இப்போ நாம் தக்காளி தொக்கு செஞ்சுருக்குறோம். சப்பாத்திக்கு அருமையான தக்காளி தொக்கு. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி, பூரி இது ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் இப்போ நம்ம செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ தக்காளி தொக்குக்கு தேவையானதை பார்த்துடலாமா? நாலு தக்காளி, மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் குழம்புத்தூள். இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி. வாங்க பார்க்கலாம். வாங்க ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. முதல் வந்து பட்டையும் கிராம்பையும் போட்டுக்குவோம். கட் பண்ணி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட வெங்காயமும் தக்காளியும் ஓரளவு கண்ணாடி பதம் வர்ற வரையும் வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஜிகே மசாலா ஐட்டங்கள் தான் சேர்க்க போகிறோம். நம்மகிட்ட ஜிகே மசாலா ஐட்டம் வந்து குழம்புத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் இது மூணும் சேர்க்க போகிறோம். நம்ம ஜிகே மசாலாவில் ஒரு பத்து விதமான மசாலா ஐட்டங்கள் வந்து தயார் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் அந்த கிரேவி பதத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும். வெங்காயம் வெந்து வரும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ இதை அப்படியே சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு வேக விட்டுக்குவோம். இப்போ நமக்கு கிரேவி ரெடி ஆகிறதுக்குள்ளார சப்பாத்திக்கு உருட்டிட்டு வந்துடலாம். இப்போ தொக்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இந்த டைமில் வந்து மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இப்போ இந்த தக்காளி தொக்குல வந்து தக்காளியை விட வெங்காயம் அதிகமாக போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ மல்லி இலை தூவியாச்சு. ஒரு கிளறு கிளறி இறக்கிடலாம். இப்போ நமக்கு சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு, தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இப்போ நம்ம சப்பாத்தியும் தொக்கும் ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஜிகே மசாலாலேருந்து ஒரு பத்து விதமான ப்ராடக்ட்லாம் தயார் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா GK Masalas Samayal YouTube சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.